இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சமாதானமும் பரிசுத்தமும். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இரண்டு கண்கள், காதுகள், கைகள், கால்கள் இருப்பது போன்று அவைகள் பரிசுத்தமும் அவைகளினால் யாவருக்கும் சமாதானத்தை உண்டாக்கும் வாழ்க்கை வாழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சிறிய தவறு செய்தால் கூட நம் மனது சமாதானத்தை இழந்து போய்விடுகின்றது. பரிசுத்தமாக முழுமையாக வாழ முடியவில்லை என்று நாம் பதறாமல் பரிசுத்தமாகுதலின் பாதையை இயேசுவின் மூலமாக கண்ட பின்பு ஒவ்வொரு நாளும் ஆசிட் போட்டு கழுவ முடியாத அசுத்தங்கள் கூட பரிசுத்தமாகின்றதை, அது செயல்படுகின்றதை நாம் காண முடியும். சமாதானமாக வாழ தெரிந்தெடுக்கும் போது தேவனை தரிசிக்க முடியும், பரிசுத்தத்தோடு அவரை பார்க்க முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை தரிசிக்கும்படியாக பரிசுத்தமாய் வாழும் வாழ்க்கை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.